இந்த மாதிரி போட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ரைஸில் நல்லா இருக்கும், தோசையில் நல்லா இருக்கும், இட்லியில் நல்லா இருக்கும், இடியாப்பத்தில் நல்லா இருக்கும். ரைஸில் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ரைஸில் ட்ரை பண்ணுங்க. Hello friends, welcome to K M B kitchen. நம்ம வந்து இன்னைக்கு டேஸ்டியாக ஒரு டிஷ் பண்ண போகிறோங்க, வெண்டைக்காய் பச்சடி. அந்த காலத்தில் கல்லில் பண்ணுவாங்க இல்லையா, கல்லில் ருப்பிட்டு சிம் வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப காரமாக இருக்குதுங்க இந்த மிளகா, அதனால தான் நான் ஒரு பத்து எடுத்தேன். கொஞ்சம் ரெண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுக்கோங்க.
கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா போட்டுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிம்மில் இதை வச்சுன்னு இருக்கிறேன். சிம்மில் வச்சுக்கிட்டு இதை வதக்கணும், நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அந்த கடலப்பருப்பு, வெந்தயம், உளுந்து எல்லாமே ஃப்ரை ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதை எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடாயிலவே இந்த பச்சடிக்கு நான் அரை கிலோ எடுத்தேங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் வேகணும். வச்சுக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் இந்த காயை போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வெண்டைக்காய் போட்டு ஒரே ஒரு தக்காளிங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம மிக்சியில் போடும்போது நீங்கள் பச்சடி பண்ணால் கூட உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ நான் கல் உப்பு போட்டேன் கொஞ்சோண்டு. தேவைப்பட்டால் நான் வந்து பச்சடி அரைச்சிட்ட பிறகு தேவைப்பட்டு நான் சால்ட்டு போடுவேன். அதனால தாங்க காயில் போட்டால் இந்த உப்பெல்லாம் காய் பிடிக்குங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி கலரி வச்சுக்கோங்க.
நான் வாஷ் பண்ணிவிட்டு வச்சுன்னு இருக்கிறேங்க. புளி புளி போட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிக்கணுங்க. நடுவில் நடுவில் களை வச்சுனே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே நடு மூடி வச்சுக்கிட்டு நடுவில் நடுவில் வந்து களை வச்சு வச்சுட்டே இருக்கணும். நல்லா அந்த காய் வந்து குக் ஆகணும் வெண்டைக்காய். இது வந்து புளிங்க, புளி, இது புளி. நம்ம புளி தக்காளி போட்டோமில்ல, அதனால தான் புளிங்க. நல்லா குக் ஆகிடுச்சி. இது ஆறின பிறகு நம்ம வந்து மிக்சியில் போட்டுக்கலாங்க. ஓகேங்களா? ஃபேன் கீழே ஆற வைக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்சுட்டோம் இல்லைங்க, இதெல்லாம் போட்டுக்கலாம். இது நல்லா மையாக அரைச்சிட்டு வரலாங்க. இது நம்ம வந்து உப்பு வந்து காயில் போட்டுட்டோங்க, அதனால தான் இதில் போடல. அடிச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி குக் ஆகி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி குக் ஆகணுங்க. நம்ம புளி போட்டோம் இல்லை, புளி தான் இது. நம்ம உப்பு போட்டுமுங்க, உப்பு போட வேணாம், தண்ணி கூட போடக்கூடாது. ஒரே ஒரு பல்ஸ் அப்படின்ட்டு அப்படி ஆஃப் பண்ணணும். மஸ்தம் பாபா பல்ஸ் அங்கே இப்படி வந்துட்டு இப்படி ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி அடிச்சுக்காங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது தாளிக்கலாம். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இதோங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தாளிச்சிட்டு இந்த மாதிரி போட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ரைஸில் நல்லா இருக்கும், தோசையில் நல்லா இருக்கும், இட்லியில் நல்லா இருக்கும், இடியாப்பத்தில் நல்லா இருக்கும், ரைஸில் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ரைஸில் ட்ரை பண்ணுங்க. K M B channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Mastan Baba ki salam.